முக்கிய செய்திக்கு பிரதான அனுசரணை வழங்குவது MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS cargo service. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. வாங்க, இன்றைய நாள்ல முக்கிய செய்தி எபிசோட் மூலமாக நாங்க உங்களோடு இணைந்து கொள்ள போகிறோம். சுவிட்சர்லாந்துல நடக்கக்கூடிய பாரியதொரு மோசடி அமைதியா வேட்டையாடப்படுது. அது என்ன விஷயம் அப்படின்றத இன்றைய எபிசோட் மூலமா பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த நவீன யுகம் டிஜிட்டல் யுகமா இருக்கு இல்லையா? இந்த டிஜிட்டல் யுகத்துல நிச்சயமாகவே குறுஞ்செய்திகளோ சமூக ஊடக வாயிலாகவோ வெளிப்படையா எல்லோரையும் அணுகிறதையும் தாண்டி அமைதியா வேட்டையாடுறவங்க தான் பதுங்கி போயிருக்காங்க. அவங்க தான் கையாளுற ஒரு நடைமுறையா ஏமாற்ற பேர் வழிகளாக இருக்கக்கூடிய பிஷிங் மோசடியாளர்கள். அவங்க சம்பந்தமா தான் ஒரு முக்கியமான செய்தியை சுவிட்சர்லாந்து மக்களுக்காக தரப்போகிறோம். இப்போது பண்டிகை காலம் எல்லோருக்கும் நெருங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால மோசடி செய்யறவங்க போலி இமெயில் மூலமாக உங்களை நாடுறாங்க. அதனால மக்கள் ரொம்பவே அவதானத்தோடு இருக்கணும், இந்த வலைக்குள்ள சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி போலீசார் பொதுமக்களை எச்சரிக்கிறாங்க. அந்த மின்னஞ்சல் எப்படி சொல்லுதுன்னு தெரியுமா? நீங்க ஒரு குறுகிய ஆன்லைன் சேவையில பங்கு பெற்றது மாத்திரம்தான் உங்களுக்கு மிக்ரோஸ் கிட்ட இருந்து அல்லது TCS emergency kit இல்லைன்னா எலக்ட்ரிக் டூத் பிரஷ் நீங்க வெல்ல முடியும் அப்படின்னு மின்னஞ்சல் சொல்லுதான். இப்படி கவர்ச்சிகரமான பொதிகளோட சலுகைகள் கிடைச்சா நிச்சயமாக யாருதான் வேணான்னுவோம். ஆனா இப்படியான மோசடிகளுக்கு பின்னாடி எந்தவித பெறுமதியான சலுகையும் வெகுமதிகளுமே கிடையாது. இது மோசடி முயற்சி மாத்திரம்தான், வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி போலீசார் எச்சரிக்கிறாங்க. இந்த பிஷிங் மோசடியாளர்கள் எப்போதுமே மிக பெருமதியான மக்களிடம் இலகுவாக சென்றடையக்கூடிய மக்களோடு ஒன்றித்து போயிருக்கக்கூடிய பிராண்ட்ஸை தான் கையில் எடுத்துக்கொள்வாங்க மின்னஞ்சல்களை அனுப்புறதுக்கு. அதுவும் இப்போது பண்டிகை காலம் என்றதால மெக்ரோஸ் அதே போல TCS போன்ற நன்கு அறியப்பட்ட நம்பகமான நிறுவனங்கள்ன்ற பெயர்களை தான் மின்னஞ்சல்களுக்காக எடுத்துக்கொள்றாங்க, அனுப்புறாங்க. அத்தோட அந்த வெப்சைட்ஸை நம்பகரமாக்குறதுக்கு என்னெல்லாம் பண்றாங்கன்னு தெரியுமா? விசா கார்டு இல்லைன்னா மாஸ்டர் கார்டு இப்படியான மரியாதைக்குரிய லோகோக்களை எல்லாம் பயன்படுத்துறாங்க. அத்தோட பாதுகாப்பான ஒரு தோற்றத்தை உருவாக்கணும், அந்த வெப்சைட் உண்மையானது நம்பகமானது அப்படின்றதுக்காக பூட்டு சின்னத்தையும் பயன்படுத்துறாங்க. நிச்சயமா இதுகளெல்லாம் பார்த்தா எப்பவுமே செக்யூரான ஒரு வெப்சைட்டா தான் இருக்கு, நாம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தோணும் இல்லையா? அதனோட சேர்த்து போலி வாடிக்கையாளர்களுடைய மதிப்புரைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரிவ்யூஸ், அதாவது கஸ்டமர்ஸ் இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு அவங்களுடைய ஃபீட்பேக்கை சொன்னது மாதிரி போலி குறிப்புகளை எல்லாம் அவங்க சேர்க்கிறாங்க.
அதாவது ஒரு வாடிக்கையாளர் எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பயனடைஞ்சவங்க என்னுடைய தயாரிப்பை நான் நேற்று தான் பெற்றுக்கொண்டேன், விரைவான அத்தோட சிறந்த வாடிக்கையாளர் சேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்திடல் போலவே போலியான கருத்திடல்களை அவர்கள் மேற்கொள்றாங்க. அதனால இதுவும் போலியாக நாம் உள் நுழையக்கூடிய வாய்ப்புகளையும் இதற்கு மோசடியில் சிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நமக்கு உருவாக்கி கொடுக்குது. இப்படி அந்த வெப்சைட்ஸை நம்பகரமாக மாற்றுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், கிரெடிட் கார்டு தகவல்களை, முக்கியமான தரவுகளை எப்படியாவது எடுத்துக்கணும்ன்றதுக்காகவே இந்த பிஷிங் மோசடியாளர்கள் இந்த மின்னஞ்சல்களை அனுப்புறாங்க. அப்படி இந்த பிஷிங் மோசடியாளர்கள்ட்ட சிக்கினவங்க தங்களுடைய தரவுகள் எல்லாத்தையும் இழந்துருவாங்க இல்லையா? அந்த வெகுமதிகளை பெற்றுக்கொள்றதுக்காக அவங்க கொடுத்த பணத்தையும் தாண்டி அதிகப்படியான பணம் எடுக்கப்பட்டிருக்குது, செலுத்தப்பட்டிருக்கின்றத சிலர் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. சரி, நமக்கு சலுகை பெரிய ஒரு வெகுமதி கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா இலவு காத்த கிளி போல வாக்குறுதி மாத்திரம்தான் கொடுக்கப்படுது. பரிசு பொருளோ எதுவுமோ இதுவரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரியே இல்லை. அதனால இப்படியான மோசடியிலிருந்து நீங்க தவிர்த்து கொள்ளணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்றாங்க. cybercrimepolice.ch அப்படின்றதுக்கு அந்த மின்னஞ்சல்களை எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதனோட இமெயிலையும் உடனடியா நீக்கிறதோட ஸ்பாம் என குறிக்கவும் அப்படின்னும் கடுமையா காவல்துறை அறிவுறுத்துது. அதோட பக்கத்துல இருக்கிறவங்க இது சம்பந்தமா தெரிஞ்சவங்க கிட்ட இந்த மின்னஞ்சல் உண்மையானதா, உறுதியானதா, நம்பகமானதா அப்படின்றத கேட்டு அறியுங்க. உறுதிப்படுத்தாம தனிப்பட்ட கிரெடிட் கார்டு சம்பந்தமான விவரங்களை நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி இந்த வெப்சைட்ஸ்ல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா இலகுவான வழி என்ன? சம்பந்தப்பட்ட நிறுவனம் இப்படியான வெகுமதிகளை கொடுக்குதா அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துக்கிட்டே நீங்க தொடர்பு கொண்டு கேட்கக்கூடியதா இருக்கும். இதை விட இலகுவான வழி யாருக்குமே கிடையாது. இந்த மோசடியிலிருந்து இலகுவாக நாம தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அது நிச்சயமாகவே வழங்கும். அதனோட சேர்த்து முக்கியமானது என்னன்னு தெரியுமா? உங்களுடைய கிரெடிட் கார்டு சம்பந்தமான உங்களுடைய தனிப்பட்ட முக்கியமான தரவுகளை நீங்க இன்சர்ட் பண்ணி வச்சிருந்தா உடனடியா கார்டு சம்பந்தப்பட்ட வங்கிக்கு உங்களுடைய தகவலை தெரிவித்துக் கொள்ளுங்க, இப்படி நாங்க மாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதனோடு சேர்த்து போலீஸ்லயும் ஒரு புகாரை கொடுத்துட்டீங்கன்னா போச்சு, அது உங்களுக்கு இந்த பாதிப்பிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால எல்லோருமே விழிப்போடையும் அவதானத்தோடையும் இருங்க. இந்த மோசடியான பிஷிங் மின்னஞ்சல்கள் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி போலீசார் உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே அதிகம் பேர் ஏமாற்ற நோக்கத்தோடு நிச்சயமாகவே பல மின்னஞ்சல்களை இப்படி எல்லாருக்குமே பிஷிங் மோசடியாளர்கள் அனுப்பிட்டு இருக்காங்க. அதனால உங்களையும் உங்களுடைய உறவுகளையும் மேன் உங்களுடைய தனிப்பட்ட தரவுகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.